நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, எழுபது வயதை கடந்த பிறகு நமக்கு சத்தியமாக இன்னும் எவ்வளவு காலம் இருக்கிறதென்று? வயது அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு வருடமும் இன்னும் அதிக மதிப்புள்ளது போல் தான் உணரப்படுகிறது. உண்மை என்னவென்றால், உங்கள் உடல் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு காலம் இருக்கிறது என்பதை மெதுவாக, அமைதியாக சில முக்கியமான சைகைகள் மூலம் சொல்லிக்கொண்டே இருக்கும். நம்மைச் சுற்றி பார்த்தால் சிலர் எழுபது வயதை கடந்த பிறகும் உற்சாகம், தெளிவு, உடல் வலிமையுடன் வாழ்கிறார்கள். ஆனால் இன்னும் சிலர் மெதுவாக மந்தமாகி சோர்வு, பலவீனம், உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். இந்த பெரிய வேறுபாடு ஏன் வருகிறது? ஏனென்றால் எதிர்காலத்தை முன்கூட்டியே காட்டும் சிறியதாய் தெரிந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த சில சைகைகள் நம்முடைய உடலிலேயே இருக்கின்றன. இந்த வீடியோவில் எழுபது வயதிற்குப் பிறகு நாம் இன்னும் எவ்வளவு காலம் வாழ முடியும் என்பதை சொல்லக்கூடிய ஏழு முக்கியமான சைகைகள் பற்றி பேசப்போகிறோம். இவை கற்பனை கதைகள் அல்ல, யூகங்களும் அல்ல. நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்களை மருத்துவர்கள் கவனித்து ஆராய்ந்து கண்டறிந்த உண்மையான அடையாளங்கள். இந்த வீடியோ முடிவுக்கு வந்தபோது உங்கள் உடலில், உங்கள் வாழ்க்கை முறையில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன? மேலும் உங்கள் வாழ்க்கையை இன்னும் ஆரோக்கியமாக, இன்னும் நீண்ட காலம் எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்பதும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது சிறியதாகத் தோன்றினாலும் எதிர்காலத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் அடையாளம் காண ஆரம்பிப்பீர்கள். அப்படியானால் வாருங்கள், தொடங்கலாம். சைகை ஒன்று. உங்கள் நடையின் வேகம். எழுபது வயதிற்குப் பிறகு நீங்கள் இன்னும் எவ்வளவு காலம் வாழ முடியும் என்பதை சொல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சைகை உங்கள் டிஎன்ஏவில் இல்லை, அது உங்கள் நடையில் இருக்கிறது. நம்ம ஊரில் பார்த்தால் முருகேசன் தாத்தா முன்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தார். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அவர் நடையில் ஒரு மந்தம் வந்திருக்கிறது. அடிகள் உறுதியாக இல்லை. நடக்கும்போது சற்றே கவனமாக இருக்க வேண்டிய நிலை. யாரோடு சேர்ந்து நடந்தாலே சீக்கிரம் களைப்பு. அதே நேரத்தில் ராமசாமி தாத்தாவின் நடை அவருடைய உடல் இன்னும் வலுவாக இருக்கிறது என்று சொல்கிறது. ஆனால் முருகேசன் தாத்தாவின் மெதுவான நடை உடல் நலம் மெதுவாக குறைந்து வருவதற்கான ஒரு சைகை. நடை மெதுவாக ஆகிறதென்றால் அது வயதின் காரணம் மட்டுமில்லை, அது தசை வலிமை குறைவாக இருக்கலாம், இரத்த ஓட்ட பிரச்சனை இருக்கலாம், அல்லது நரம்பு மண்டலம் பலவீனமாகவும் அறிகுறியாகவும் இருக்கலாம். நம் கால்கள்தான் நம் வலிமை. கால்கள் பலவீனமானால் நம் வாழ்க்கையின் இயக்க சக்தியும் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் நடையின் வேகத்தை மீண்டும் மேம்படுத்த முடியும். சிறிது சிறிதாக நடக்க ஆரம்பித்தாலே, ஒவ்வொரு நாளும் ஒரு அடி முன்னே வைத்தால் உடல் மீண்டும் வலுவடைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு உங்கள் நடை மெதுவாக மாறிவிட்டது என்று தோன்றினால் அதை அலட்சியப்படுத்தாதீர்கள். சிறிய கால் பயிற்சிகள் செய்யுங்கள், லேசான எடைகளை பயன்படுத்துங்கள், மெதுவாக மெதுவாக நடக்கும் தூரத்தை அதிகரியுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு வேகமாக நகர்கிறீர்களோ நீங்கள் இன்னும் எவ்வளவு காலம் நகர முடியும் என்பதை அதுவே சொல்கிறது. சைகை இரண்டு, உங்கள் கைப்பிடி வலிமை. நம்மில் பலர் கவனிக்காத இன்னொரு முக்கியமான சைகை கைப்பிடி வலிமை. நம்ம ஊரில் பெரியவர்களிடம் கை குலுக்கும் போது சிலரது பிடி உறுதியாக இருக்கும். ஆனால் சிலரது பிடி ரொம்பவே பலவீனமாக இருக்கும். மருத்துவ ஆய்வுகள் என்ன சொல்கின்றன என்றால், உறுதியான கைப்பிடி வலிமை கொண்டவர்கள் மொத்த உடலிலும் நல்ல வலிமை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதாவது தசை வலிமை நன்றாக இருக்கிறது, இரத்த ஓட்டம் சரியாக உள்ளது, நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக உள்ளது. ஆனால் கைப்பிடி வலிமை குறைவாக இருப்பதென்றால் அது தசைகள் சுருங்கத் தொடங்கியிருக்கும், உடல் மெதுவாக பலவீனமாகி வருகிறது என்பதற்கான சைகை. நல்ல விஷயம் என்னவென்றால் இதையும் திரும்ப மேம்படுத்த முடியும். ஒரு சிறிய பந்து அழுத்துவது, கை கிரிப் பயிற்சி கருவிகள், லேசான எடை பயிற்சிகள் இதெல்லாம் போதுமானது. ஒருமுறை நீங்களே கவனித்து பாருங்கள். ஏதாவது பொருளை பிடிக்கும்போது முன்பு இருந்த வலிமை இன்னும் இருக்கிறதா, அல்லது இப்போது சற்றே பலவீனமாக உணருகிறதா? ஏனென்றால் இன்று நீங்கள் எவ்வளவு உறுதியாக பிடிக்கிறீர்களோ, வருங்காலத்தில் வாழ்க்கையை நீங்கள் எவ்வளவு உறுதியாக பிடித்துக் கொள்வீர்கள் என்பதை அதுவே தீர்மானிக்கிறது. சைகை மூன்று, ஒரு காலில் நின்று சமநிலையை வைத்திருக்கும் திறன். சமநிலை அது குறையும் வரை அதன் முக்கியத்துவத்தை நம்மில் பலர் உணரவே மாட்டோம். ஆனால் ஒரு காலில் குறைந்தது பத்து வினாடிகள் தள்ளாடாமல் நிற்க முடிவது நீண்ட ஆயுளை கணிக்கக்கூடிய மிக வலுவான ஒரு சோதனை. நம்ம ஊரில் இருக்கும் சீதம்மா மற்றும் ராஜம்மா இருவருக்கும் எழுபது வயதை தாண்டிவிட்டது. சீதம்மா தினமும் நடக்கிறார், யோகா செய்கிறார். ஒரு காலில் நின்றாலும் தடுமாறாமல் நன்றாக நிற்கிறார். ஆனால் ராஜம்மா சமநிலைக்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஒரு காலில் நின்றாலே உடனே தள்ளாடுகிறார். எதையாவது பிடித்து கொண்டுதான் நிற்க வேண்டிய நிலை. ராஜம்மா உணராத உண்மை என்னவென்றால், இது ஒரு சின்ன விஷயம் அல்ல. இது தசை வலிமை குறைவது, நரம்பு மண்டலம் பலவீனப்படுவது, மூளை செயல்பாடு மெதுவாக குறைவதற்கான ஒரு எச்சரிக்கை. உங்களுக்கும் சமீப காலமாக அடிக்கடி தடுமாறுகிறீர்களா? சுவர், நாற்காலி போன்றவற்றை பிடித்துக் கொள்ள வேண்டிய நிலை வருகிறதா? சுவர், நாற்காலி அல்லது ஏதாவது பிடித்துக் கொள்ள வேண்டிய நிலை வருகிறதா? அப்படியானால் இப்போதே நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது. நல்ல விஷயம் என்னவென்றால் சமநிலையை மேம்படுத்த முடியும். தினமும் சில வினாடிகள் ஒரு காலில் நின்று பயிற்சி செய்யுங்கள். சைகை நான்கு, உங்கள் நித்திரை, ஸ்லீப் குவாலிட்டி. சுந்தரமூர்த்தி தாத்தா தினமும் ஒரே நேரத்தில் படுக்கப் போகிறார். சுமார் ஏழு மணி நேரம் அமைதியான தூக்கம். காலை எழுந்ததும் உடல் லேசாக, மனம் தெளிவாக, ஒரு புத்துணர்ச்சியுடன் உணர்கிறார். ஆனால் கேசவன் தாத்தா இரவு முழுக்க அங்கும் இங்கும் புரண்டு பல முறை எழுந்து சில இரவுகளில் தூக்கம் வராமலே தவிக்கிறார்.
காலப்போக்கில் சுந்தரமூர்த்தி தாத்தாவின் உடல் நல்லா செயல்படுகிறது, மூளை தெளிவாக இருக்கிறது, சக்தி ஒரே நிலையாக இருக்கிறது. ஆனால் கேசவன் தாத்தாவுக்கு மன தெளிவு குறைவது, பகல் முழுக்க சோர்வு, இரத்த அழுத்த மாற்றங்கள் இவையெல்லாம் நித்திரையின் தரம் குறைந்ததால்தான். நீங்கள் இரவில் அடிக்கடி விழித்துக் கொள்கிறீர்களா? தூங்கிக் கொண்டே இருக்க முடியவில்லையா? எத்தனை மணி நேரம் தூங்கினாலும் அலசலாகவே எழுகிறீர்களா? அப்படியானால் இதை ஒரு சின்ன விஷயமா நினைக்காதீர்கள். நித்திரை சரியாக இல்லாததற்கு காரணங்கள்: மன அழுத்தம், தவறான உணவு பழக்கம், உடல் இயக்கம் குறைவு, தூக்கத்தில் மூச்சு சரியாக செல்லாத பிரச்சனைகள். நல்ல செய்தி என்னவென்றால் நித்திரையையும் மேம்படுத்த முடியும். தவிர்க்க வேண்டியவை: படுக்கப் போகும் முன் மொபைல், டிவி ஸ்கிரீன்கள், இரவில் கனமான உணவு. செய்ய வேண்டியவை: தினமும் ஒரே நேரத்தில் படுக்கப் போவது, காலையில் இயற்கை வெளிச்சத்தை பார்க்குவது, நாளில் கொஞ்சம் உடல் இயக்கம். நித்திரை என்பது வெறும் ஓய்வு மட்டுமல்ல. உங்கள் உடலும் உங்கள் மூளையும் தங்களின் சிறந்த நிலையில் வேலை செய்ய மிகவும் அவசியமான ஒன்று. இன்று இரவே உங்கள் நித்திரையை கவனியுங்கள். சோர்வாக எழுகிறீர்களா? தூக்கம் கலைகிறதா? கடந்த சில வருடங்களில் நித்திரை மாறிவிட்டது போல தோன்றுகிறதா? அப்படியானால் மாற்றம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சைகை ஐந்து, உங்கள் பசி மற்றும் உணவு பழக்கம். லட்சுமி அம்மா தன் உணவை ஆர்வத்துடன் சாப்பிடுகிறார். புதிய காய்கறிகள், பருப்பு வகைகள், பழங்கள், முழுமையான இயற்கை உணவு அவருடைய எடை நிலையாக இருக்கிறது. சமைப்பதையே ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிறார். நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கிறார். ஆனால் பத்மா அம்மா சமீப காலமாக பசி குறைந்து விட்டது. முன்பு போல் சாப்பிடவே மனம் வரவில்லை. சில நேரங்களில் உணவையே தவிர்க்கிறார். பல நேரங்களில் வெளியிலே தயாராக கிடைக்கும் உணவுகளையே நம்புகிறார். தெரியாமலேயே கடந்த ஒரு வருடத்தில் அவருடைய எடையும் குறைந்து விட்டது. ஆனால் பத்மா அம்மா புரிந்து கொள்ளாத உண்மை என்னவென்றால், பசி குறைவது ஒரு சின்ன விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய எச்சரிக்கை. அதன் அர்த்தம் உடல் சத்துக்களை சரியாக உறிஞ்சிக் கொள்ளவில்லை, தசைகள் மெதுவாக பலவீனமாகிறது, உடலின் செயல்பாட்டு வேகம் குறைகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைகிறது. வயது முதிர்ந்தவர்களில் பசி குறைவதென்றால் ஜீரண கோளாறுகள், ஹார்மோன் மாற்றங்கள் அல்லது நினைவாற்றல் குறைவு ஆரம்பிக்கும் சைகையாகவும் இருக்கலாம். நீங்கள் போதுமான அளவு சாப்பிடவில்லை என்றால் உங்கள் உடல் தன்னுடைய தசைகளை கரைக்க ஆரம்பிக்கும். அதனால் பலவீனம் அதிகரிக்கும். சாதாரண தினசரி வேலைகளே கடினமாக மாறும். நீங்கள் கவனிக்கிறீர்களா? சிறிது சாப்பிட்டாலே வயிறு நிரம்பி விடுகிறதா? உணவின் மீது ஆர்வம் குறைந்து விட்டதா? காரணமில்லாமல் எடை குறைகிறதா? அப்படியானால் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். எழுபது வயதுக்குப் பிறகு நன்றாக சாப்பிடுவதென்றால் வெறும் வயிறு நிரப்புவது இல்லை.
உடல் சரியாக வேலை செய்ய தேவையான சத்துக்களை கொடுப்பது. சத்தான முழுமையான இயற்கையான உணவை தேர்வு செய்யுங்கள். போதுமான அளவு தண்ணீர் குடியுங்கள். சைகை ஆறு, மன அழுத்தத்தை சமாளிக்கும் உங்கள் திறன். எழுபது வயதை கடந்த பிறகு நீங்கள் மன அழுத்தத்தை எப்படி கையாளுகிறீர்கள் என்பதும் உங்கள் நீண்ட ஆயுளை மிகத் தெளிவாக காட்டும் ஒரு விஷயம். நீண்ட காலமாக மன அழுத்தத்தில் வாழ்வதுனா அது வெறும் மன வேதனை மட்டுமில்லை. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், இதய நோய்கள் வரும் அபாயம் அதிகரிக்கும், முதுமை வேகமாக வரும். நம்ம ஊரில் பெரியவர்கள் சொல்வார்கள், மனம் அமைதியாக இருந்தால் உடலும் நல்லா வேலை செய்யும். அது நிச்சயம் உண்மை. மன அழுத்தத்தை சரியாக கையாளத் தெரிந்தவர்கள் எழுபது வயதுக்கு பிறகும் ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக, கூர்மையான நினைவாற்றலுடன் வாழ்கிறார்கள். நம்ம ஊரில் இருக்கும் வெங்கடேசன் தாத்தா மற்றும் ராகவன் தாத்தா இருவருக்கும் வயது எழுபத்து ஆறு. வெங்கடேசன் தாத்தா வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை மிக அமைதியாக எதிர்கொள்கிறார். பெரிய செலவுகளாக இருந்தாலும், உடல்நல பயமாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் அவர் முதலில் ஆழமாக மூச்சு எடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து அடுத்த அடியை எடுக்கிறார். நண்பர்களிடம் பேசுகிறார். மனசுக்குள் எல்லாத்தையும் அடக்கி வைக்க மாட்டார். ஆனால் ராகவன் தாத்தா மன அழுத்தத்தை விடுவிக்க தெரியாமல் தன் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களுக்கே கூட அதுபோல தன் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களுக்கே கூட நாள் முழுக்க கவலைப்படுவது, சின்ன சின்ன விஷயங்களுக்கே எரிச்சல் அடைவது, எப்போதும் எதிர்மறை எண்ணங்களில் சிக்கிக் கொள்வது. இப்படி சில மாதங்கள் கடந்தாலே இந்த மன அழுத்தம் உடலை நேரடியாக பாதிக்க ஆரம்பிக்கும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், நித்திரை முற்றிலும் கெட்டுப்போகும், உடல் சக்தி மெதுவாக குறையும். நீண்ட காலமாக மன அழுத்தத்தில் இருப்பதென்றால் உடலுக்குள் வீக்கம், இன்ஃப்ளமேஷன் அதிகரிக்கும். அதுவே நினைவாற்றல் குறைவு முதல் இதய நோய்கள் வரை பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாகிறது. வெங்கையன் தாத்தா மற்றும் ராதாகிருஷ்ணன் தாத்தா இருவருக்கும் வயது எழுபத்து ஆறு. வெங்கையன் தாத்தாவும் நம்மைப் போலவே வாழ்க்கையில் பல சிக்கல்களை சந்தித்திருக்கிறார். எதிர்பாராத செலவுகள், உடல் நல பயங்கள், வீட்டில் வரும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள். ஆனால் அவரை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்துவது என்னவென்றால் அந்த பிரச்சனைகளை அவர் மிக அமைதியாகவும் நிலையாகவும் எதிர்கொள்வது. ஆழமாக மூச்சு விடுவார், சற்று நடப்பார், மனிதர்களுடன் கலந்துரையாடுவார். எந்த பிரச்சனையையும் மனசுக்குள் நீண்ட நேரம் வைத்துக் கொள்ள மாட்டார். வந்தது வந்ததுதான் என்று பார்த்து அதிலிருந்து முன்னே நகர்ந்து விடுவார். ஆனால் ராதாகிருஷ்ணன் தாத்தா மன அழுத்தத்தை விடவே மாட்டார். தன் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை பகல் முழுக்க யோசிப்பது, சின்ன விஷயங்களுக்கே கோபப்படுவது, தினமும் ஒரே ஒரு எதிர்மறை எண்ணத்திலேயே மூழ்கியிருப்பது, இதெல்லாம் மெதுவாக ஆனால் உறுதியாக அவருடைய உடலை சேதப்படுத்துகிறது. இரத்த அழுத்தம் உயர்கிறது, நித்திரை கெடுகிறது, உடல் சக்தி குறைகிறது. இதுதான் நீண்ட கால மன அழுத்தத்தின் உண்மையான விளைவு. உடலுக்குள் வீக்கம் அதிகரிப்பது, நினைவாற்றல் குறைவு முதல் இதய நோய்கள் வரை பல பெரிய பிரச்சனைகளுக்கான அடித்தளம். நீங்களும் அடிக்கடி காரணமில்லாமல் எரிச்சலாக, சோர்வாக, மனசு அமைதியில்லாமல் உணர்ந்தால் இது ஒரு சின்ன விஷயம் இல்லை. மன அழுத்தத்தை சமாளிக்க வழிகள் இருக்கின்றன. தியானம், நடை, ஆழ்ந்த மூச்சுப் பயிற்சி, சற்று சிரிப்பது கூட, இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பல ஆண்டுகளை கூட சேர்க்கக்கூடியவை. ஒருமுறை நீங்களே உங்களிடம் கேளுங்கள், பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னே செல்கிறீர்களா? அல்லது அந்த கவலைகளை பிடித்துக்கொண்டு மன அழுத்தத்தை உங்கள் மேல் சுமக்கிறீர்களா? சைகை ஏழு, மனிதர்களுடன் இருக்கும் தொடர்பு, சோஷியல் கனெக்ஷன். பகீரதி அம்மா அதிக நேரம் தனியாகவே கழிக்கிறார். பல ஆண்டுகளாக பல நண்பர்களுடன் தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிட்டது. குடும்பம் இருந்தாலும் அரிதாகத்தான் பேசுகிறார். மாதங்கள் செல்ல செல்ல தனிமை அதிகரிக்கிறது. மனம் மெதுவாக துக்கம், மனச்சோர்வு பக்கம் நகர்கிறது. உடல் நலமும் மெதுவாக குன்றுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், மனிதர்களுடனான தொடர்பு என்பது வெறும் உணர்ச்சி ஆதரவு மட்டுமல்ல, அது நம் உடல் ஆரோக்கியத்தையும் நேரடியாக பாதிக்கிறது. மனிதர்களுடன் பேசினால் மூளை சுறுசுறுப்பாகிறது, மன அழுத்தம் குறைகிறது, உடலில் மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்கின்றன. நீங்கள் சமூக நிகழ்ச்சிகளிலிருந்து விலகிக் கொள்கிறீர்களா? ஃபோன் கால், மெசேஜ்களை தவிர்க்கிறீர்களா? முன்பை விட அதிகமாக தனிமையில் இருக்கிறீர்களா? அப்படியானால் மாற்றம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சமூகமாக செயல்படுவது என்றால் எப்போதும் கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதல்ல. சின்ன சின்ன விஷயங்கள் போதும். பழைய நண்பருக்கு ஒரு மெசேஜ், உங்களுக்கு பிடித்த ஒரு குழுவில் சேர்ந்து கொள்வது, தினமும் யாருக்காவது இரண்டு அர்த்தமுள்ள வார்த்தைகள் பேசுவது, இவையெல்லாம் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. நீங்கள் இன்று உருவாக்கும் உறவுகள் வெறும் சந்தோஷத்திற்காக மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் நீண்ட ஆயுளுக்கும் அவை மிக முக்கியமான காரணம். இப்போது இந்த ஏழு சைகைகளும் உங்களுக்கு தெரிந்துவிட்டன. ஒருமுறை நின்று யோசித்துப் பாருங்கள். நீங்கள் வலிமையுடன் நம்பிக்கையுடன் முன்னே செல்கிறீர்களா? அல்லது சின்ன சின்ன எச்சரிக்கை அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டதா? நல்ல விஷயம் என்னவென்றால், இந்த விஷயங்களில் பெரும்பாலானவற்றை நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் நடை வேகம், உங்கள் கைப்பிடி வலிமை, உங்கள் சமநிலை திறன்,